அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மணவிழா பரபரப்புகள் எல்லாம் ஓய்ந்து போய்விட்டன. பந்தல் வாசலில் நாலைந்து பேர் நாற்காலிகளில் அமர்ந்தவாறு கதை பேசிக் கொண்டிருந்தார்கள். தன் மகன் மனோகரனுக்கு திருமணம் முடித்ததில் சேகரனுக்கு அளவுக்கு மீறிய சந்தோஷம். அவர் சற்றும் எதிர்பாராத சம்பந்தம். மனோகரன் ஒரே மகனாயிற்றே, தாயில்லா பிள்ளையாயிற்றே என்று செல்லமாக வளர்த்தார். படிப்புதான் அவன் மண்டையில் ஏறவில்லை. ஏதாவது ஒரு வேலையாவது கற்றுக்கொள்வான் என்று பார்த்தால் அதுவும் இல்லை. செலவுக்கு மட்டும் தினமும் நூறு ரூபாய்க்கு குறையாமல் வேண்டும். சேகரனுக்கு அவரது தந்தை மூலம் ஐந்து ஏக்கர் நிலம் பாக பிரிவினையில் கிடைத்தது. கடுமையான உழைப்பினால் ஐந்து ஏக்கரை இருபது ஏக்கராக்கி விட்டார். விவசாயத்திலாவது மகனுக்கு அக்கறை வரும் என்று பார்த்தார். அதிலும் கவனமில்லை. பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பரந்தாமன் ஏழைதான். இருந்தும் அவர் மகன் கஷ்டப்பட்டு படித்து அரசாங்க உத்தியோகமும் பார்க்கிறான். தன் மகனுக்கு இதுபோல் திறமையும் வாய்ப்பும் அமையவில்லையே என்று அவர் ஏங்காத நாளே இல்லை. ஒரு முறை சேகரன் தன் ஏக்கத்தை சொன்னபோது பரந்தாமன் சொன்னார், பிள்ளைகளுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியணும். நீங்க ரொம்ப செல்லம் கொடுத்து உங்க பையனை கெடுத்து புட்டீங்க. இந்த கருத்து சரிதானா என்று பலமுறை சிந்தித்து பார்த்தார் சேகரன். தனக்கிருக்கும் வசதி பரந்தாமனுக்கு இருந்திருந்தால் அவர் தன் மகனை இன்னும் பெரிய படிப்பு படிக்க வைத்து பெரிய உத்தியோகம் வாங்கி கொடுத்திருப்பார். பிள்ளைகளுக்கு வழிகாட்டும் தகுதி தனக்கு இல்லை என்று அவர் தன்னைத்தானே நொந்து கொள்வதை தவிர வேறு மார்க்கம் தெரியவில்லை. பரந்தாமனின் மகனுக்கு பெரிய இடத்தில் சம்பந்தம் கிடைத்து திருமணம் தடபுடலாக நடந்தபோதுதான் தன் மகனுக்கும் திருமண ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவர் செய்யும் ஏற்பாடு பெரிய தோல்வியில் முடிந்துவிட்டால் பிறகு விமோச்சனம். மனோகரனுக்கு மெல்ல மெல்ல குடிப்பழக்கமும் புகுந்து கொண்டது. வேலை வெட்டி இல்லாதவன் குடிகாரனாகவும் இருந்தால் யார்தான் பெண் தருவார்கள்? மனம் நொறுங்கி போய் மகனுக்கு பெண் தேடும் முயற்சியையே விட்டுவிட்டு சோர்ந்து போய் அவர் இருந்த நிலையில்தான் அந்த அதிசயம் நடந்தது. சித்ரா என்ற பெண்ணின் பெற்றோர் மாப்பிள்ளை கேட்டு வந்தார்கள். நடப்பது கனவா நனவா என்று சேகரனுக்கு சந்தேகமாக இருந்தது. யாரும் பார்க்காத வண்ணம் கொஞ்சம் கிள்ளி பார்த்து கொண்டார். கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிராச்சே, மகனை பற்றிய உண்மையை சொல்லிவிடலாமா, அதுதான் உத்தமம் என்று எண்ணி ஒரு முடிவுக்கு வந்தார் சேகரன். இங்கே பாருங்க, என் பையனுக்கு படிப்பு வாசமே சுத்தமா கிடையாது, இடைமறித்தார் பெண்ணின் தந்தை. வேலை வெட்டி எதுவும் செய்ய தெரியாது. ஃப்ரெண்ட்ஸுகளோட அதிகமா ஊர் சுத்துவான். அப்பப்ப தண்ணி போடுற பழக்கமும் உண்டு. அதனால் நல்லா யோசிச்சுக்கோங்க. இதைத்தானே சொல்ல போறீங்க?
வாயடைத்து போய் மௌனமானார் சேகரன். இந்த திருமணம் நடக்குமா என அவர் நினைத்தது போக, ஏன் நடக்காது என்று பெண் வீட்டார் கேள்வி போடுவது போல் உணர்ந்த சேகரனின் மனதில் நம்பிக்கை பயிர் துளிர்விட ஆரம்பித்தது. இருந்தாலும் சந்தேகம் என்ற பேய் அவரது மனதை குடைய துவங்கியது. சேகரன் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பதைக் கண்ட சித்ராவின் தந்தை மௌனத்தை கலைத்தார். பொண்ணை பத்தியும் தெரிஞ்சுக்கங்க. பெயர் சித்ரா, பிஏ படிச்சிருக்கு. எங்க பொண்ணுக்கு உங்க பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரைத்தான் கட்டிக்குவாளாம். ரகசியம் எல்லாம் இதுல கிடையாது. கல்யாணத்துக்காக இருபத்தஞ்சு பவுன் நகையும் ஐம்பதாயிரமும் ஒதுக்கியிருக்கேன். கல்யாண செலவை எப்படி வேணாலும் செஞ்சுக்குவோம். இப்படி அதிர்ஷ்டமாக வந்து வாய்த்தது சம்பந்தம். சேகரன் மறுப்பு தெரிவிக்க அவருக்கு இருந்த காரணம் தவிடு பொடியாகி போகவே அவர் பரவசமானார். மணமக்கள் திருமணம் முடிந்து ஆசீர்வாதம் வாங்க வந்தபோது சேகரன் மருமகள் சித்ராவின் காலில்தான் விழுந்து வணங்க நினைத்ததை எண்ணி சிரித்து கொண்டார். உண்மையில் மருமகள் காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று பல தடவை அவர் மனதுக்குள் நினைத்து கொண்டேதான் இருந்தார். என்றாலும் கூச்சம் அவரை தடுத்தது. அவருக்கு இருக்கும் கவலையெல்லாம் மனோகரன் சித்ராவுக்கு தகுந்த கணவனாக மாற வேண்டுமே என்பதுதான். அதனால் மகனை தனியாக கூப்பிட்டு புத்தி சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தார். உறவினரை வழியனுப்பிவிட்டு அவர் வந்தபோது மனோகரன் அறைக்குள் போயிருந்தான். கதவு தாளிடப்படாமல் இருந்தது. மனோகரன் தனியாகத்தான் இருப்பான். ஆனாலும் உள்ளே நுழைய மனமில்லாமல் தயங்கி நின்றார். அடுப்படியிலிருந்து சித்ரா நடந்து வரும் காலடி ஓசை கேட்டது. சேகரன் படக்கென்று விலகிச் சென்று மறைந்து கொண்டார். சித்ரா பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்து கதவை பூட்டிய சத்தம் கேட்டதும் சேகரன் அங்கிருந்து சென்றார். கட்டிலில் அமர்ந்தவாறு தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான் மனோகரன். அவனுடைய மாப்பிள்ளை கோலம் அவனுக்கு நம்ப முடியாததாக இருந்தது. கைக்கடிகாரத்தை பார்த்தான். மணி பத்து முப்பத்தைந்து தாண்டி இருந்தது. நேற்று இந்நேரம் அவன் மதுக்கடையில் நண்பர்களுடன் குதூகலித்து இருந்தான். மதுவின் வாடையிலே மனமகிழ்ந்து போகும் அவனுக்கு கட்டிலை நிறைத்து கொண்டிருந்த மலர்களின் மணம் ஒவ்வாமல் குமட்டியது. இரண்டு கைகளாலும் மலர்களை அள்ளி கசக்கி பிசைந்து தூர எறிந்தபோது அவை சித்ராவின் மேல் வந்து விழுந்ததை கவனித்த மனோகரன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். சட்டென்று நிமிர்ந்து பார்த்த சித்ராவுக்கு மனோகரனின் இந்த திடீர் செய்கையின் உட்பொருள் புரியவில்லை. உடனே அவன் முகத்தை திருப்பிக் கொண்டதால் அவனது முகபாவம் மூலம் இதை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பும் அவளுக்கு கிட்டவில்லை. சிறிது நேரம் யோசித்து நின்றாள். வலது கையிலிருந்த பாலை இடது கைக்கு மாற்றிக்கொண்டு கீழே கசங்கி கிடந்த பூக்களை எடுத்து பார்த்தாள். அவை நசுங்கி பிசுங்கி இருந்ததை கண்டவுடன் அவள் உள்ளமும் அவ்வாறே ஆனது என கதைகளில் வருவது போல் நாமும் நினைத்தால் அது தவறு.
வெறுப்பினால் விளைந்த செயல்தான் இது. தனக்குத்தானே சிரித்து கொண்டாள் சித்ரா. பாவம், சுதந்திரமாக திரிந்த காளை மாட்டுக்கு கழுத்தில் கட்டையை மாட்டிவிட்டதைப் போல் தன்னை கட்டி வைத்து விட்டார்கள். கோபம் வராதா பின்னே? சித்ரா மெல்ல நடந்து அவன் அருகே வந்தாள். அவள் நடக்கும்போது காலில் சலங்கை எழுப்பிய ஓசை அவனுக்கு சகிக்க முடியாததாக இருந்தது. தன் நெஞ்சின் மீது கால் வைத்து நடப்பது போல் அவன் உணர்ந்தான். ஒரு கணம்தான். மறுகணம் அடக்க முடியாத ஆர்வத்துடன் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான். வேலை வெட்டி இல்லாமல் ஊர் சுற்றி கொண்டிருந்த அவனுக்கு இப்படி ஒரு அழகான பி ஏ படித்த ஒரு பெண் தானாகவே விரும்பி வந்து மனைவியாக வாய்த்திருப்பது அவனுக்கு நம்ப முடியாத அதிசயமாகவே இருந்தது. இதனால் சித்ராவின் மீது ஏற்பட்டிருந்த வெறுப்பு தணிந்திருந்தது. சித்ரா மனோகரன் அருகில் வந்து நின்றபோது அவளை அப்படியே அள்ளி விழுங்கிவிட வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. ஆனால் மனம் நினைத்ததை நிறைவேற்றும் சக்தி அவன் கைகளுக்கு இல்லை. அவளை தொடுவதற்கு கூட முடியாமல் அவன் கைகள் லேசாக நடுங்கின. பால் சாப்பிடுங்க. சித்ரா இப்படி வாயால் சொல்லவில்லை, கண்களால் சொன்னாள். ஒளி மிகுந்த அவளது கண்களை மனோகரன் உற்று நோக்கினான். கண் கூசியது. நண்பர்களின் சிரிப்பொலி அவன் உள் மனதில் உரக்க கேட்டது. டேய் பாலு, பாவம்டா மனோகர், வகையா மாட்டிக்கிட்டான். மதுக்கடையில் கேலியும் கிண்டலுமாக நண்பர்கள் பேசியதெல்லாம் அவன் நினைவுக்கு வந்தபோது திடீரென்று ஒரு அரக்க குணம் அவன் உடம்புக்குள் பாய்வது போல் உணர்ந்தான். எவ்வளவு முயன்றும் அவனால் இயல்பான நிலைக்கு வர முடியவில்லை. இங்கே பாருங்க, இந்த பால் பழம் இதெல்லாம் சாமியார் கூட இப்ப சாப்பிட்றதில்ல. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்க, அதையே தர்றேன். எது வேணாலும் தருவியா? ஆமா. அப்போ அந்த அலமாரியில பாட்டில் இருக்கு, எடுத்துட்டு வா. வெறும் பாட்டில் இல்ல, தண்ணி பாட்டில். இதை கேட்டதும் அவள் பெரிதும் அதிர்ச்சி அடைவாள் என்று அவன் எதிர்பார்த்து ஏமாந்தான். சித்ரா அலமாரியை திறந்து மது பாட்டிலையும் ஒரு கிளாஸையும் கூடவே ஒரு சோடாவையும் எடுத்து வந்தாள். அடடே, எள்ளுனா எண்ணெய்னு நிக்கிறியே, பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். புட்டியை திறந்து கிளாஸில் ஊற்றி சோடாவை உடைத்து ஊற்றினாள். வெரி குட், சினிமா பார்த்த அனுபவமா? இதுக்குத்தான் பொம்பளைங்க அவசியம் சினிமா பார்க்கணுங்கிறது. கிளாஸை அவனிடம் நீட்டினாள். அந்த கிளாஸை அவன் வாங்கி கொள்ளும் போது அவன் கைவிரல் அவள் கையில் பட்டுவிடாமல் வெகு ஜாக்கிரதையாக அவன் வாங்கியதை பார்த்து அடக்க முடியாமல் சிரிப்பு வந்தது சித்ராவுக்கு. அதனால் வலது பக்கம் திரும்பிக் கொண்டு மது பாட்டிலை எடுப்பது போல் பாசாங்கு செய்தாள். தனக்குள் மெல்ல சிரித்து கொண்டாள். சித்ரா திரும்பி பார்த்தபோது மனோகரன் குடிப்பதை நிறுத்திவிட்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன என்பது போல் விழிகளை உயர்த்தினாள். கையில் இருந்த கிளாஸை கட்டிலின் மேல் வைத்துவிட்டு, நீ கொஞ்சம் போட்டுக்கிறியா என்றான். அவளை சீண்டி பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தது அவனுக்கு. நான் சாப்பிடணும்னு நீங்க விரும்பி சொன்னா நான் சாப்பிட்றேன். சித்ரா மது கிளாஸை எடுக்க போன போது மனோகரன் வேகமாக கையை நீட்டி கிளாஸை எடுத்துக்கொண்டான்.
ம், இதெல்லாம் உனக்கு வேண்டாம். நீ தமிழ்நாட்டு பொண்ணு, நீ பாலையே சாப்பிட்டுக்க என்றவன் கையில் இருந்த மதுவை குடித்து முடித்தான். சரி உட்காரு, உன் கூட நிறைய பேசணும். என்ன பேசணுங்க? அவள் மிக நெருங்கி உட்கார்ந்து கொண்ட போது அவள் தன் மனைவி என்பது கூட மறந்து போய் அவனுக்கு ரொம்பவும் கூச்சமாக இருந்தது. நானும் வேலை வெட்டி இல்லாதவன், கெட்ட பழக்கம்லாம் வேற உண்டு. சித்ரா இடைமறித்தாள். நீங்க ரொம்ப நல்லவருங்க. கட்டுன பொண்டாட்டி பக்கத்துல உட்கார்ந்ததுக்கே இவ்வளவு கூச்சப்படுறீங்க. உங்களை மிதமானவர்னு எப்படி சொல்ல முடியும்? ஆமாமா, பொம்பளைங்க விஷயத்துல நான் ரொம்ப யோக்கியமானவன் தான். சரி, என்னைய முழுசா பேச விடேன். நீயோ படிச்ச பொண்ணு, வசதியான இடத்துல வளர்ந்திருக்க. உன் கல்யாணத்துக்காக உங்க அப்பா நிறைய நகை பணமெல்லாம் வேற ஒதுக்கி வச்சிருந்தாரு. ஒரு இன்ஜினியர் மாப்பிள்ளையையோ டாக்டர் மாப்பிள்ளையையோ தேடிக்காம என்கிட்ட நீயா வந்து மாட்டிக்கிட்டியே. உன்னை பார்த்தா புத்திசாலி பொண்ணு மாதிரி தெரியலையே. எல்லா பொண்ணுங்க மாதிரியும் நானும் வசதியான இடத்துல வாக்கப்பட்டு கஷ்டம்னா என்னன்னே தெரியாம காலத்தை ஓட்டணும்னு நினைச்சிருந்தா அது சுயநலம்ங்க. பணக்காரங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் தர்மம்னு வாய்க்கிழிய பேசுறோம். அது போல படிச்ச பொண்ணுங்க வேலை வெட்டி இல்லாத சாதாரண மாப்பிள்ளைகளுக்கு வாக்கப்பட்டு உழைச்சி போட்டு குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர பாடுபடணும். இதுதான் உண்மையான இல்லறம்னு நான் நினைக்கிறேன். மாப்பிள்ளைக்காரங்க பொண்ணுகிட்ட நகை பணம் கேட்டா வரதட்சணைன்னு குமுறுறோம். வரதட்சணை கொடுக்கிற அளவுக்கு வசதியான பொண்ணு வீட்டுக்காரங்க ஏழை மாப்பிள்ளைக்கு கொடுத்து ஏன் தியாகம் பண்ணக்கூடாது? சோசலிசம் இங்க இருந்து தான் ஆரம்பமாகணும். சபாஸ், ரொம்ப அருமையா பேசுறியே. உன்னையே இந்தியாவுக்கு பிரதமரா ஆக்கிரலாம் போலிருக்கே. அதுதான் உங்க விருப்பம்னா சொல்லுங்க, அதுக்கும் தயார்தான். வேண்டாம் தாயி, எனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்கான்னு இப்பதான் நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ நாட்டுக்கு சேவை செய்ய போயிட்டா என்னை யாரு கவனிக்கிறது? மனோகரன் ஓரக்கண்ணால் அவளை பார்த்தான். இப்போது அவன் ரொம்பவும் மாறிப்போய் இயல்பான நிலைக்கு வந்திருந்தான். சித்ரா மது பாட்டிலில் மீதம் உள்ளதை கிளாஸில் ஊற்றி இயல்பாகவே அவன் கையில் கொடுத்தாள். அதை வாங்கிய போது அவன் கைகள் அவனையும் அறியாமல் நடுங்கத் தொடங்கியது. இது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. மதுவை குடிக்காமல் கிளாஸை கீழே வைத்தான். சித்ரா கிளாஸை எடுத்து அவன் வாயில் ஊற்றினாள். அதை தடுக்க அவனால் முடியவில்லை. உணர்வுகளின் வலிமை குறைய துவங்கியதும் மனோகரன் அப்படியே சித்ராவின் மடியில் படுத்தவாறு தூங்கி போய்விட்டான். மென்மையான ஸ்பரிசம் உடம்பில் பட்டதும் கண் விழித்து கொண்டான் மனோகரன். பொழுது பொலபொலவென்று விடிந்திருந்தது. சித்ரா குளித்து முழுகி தூய்மையான உடை உடுத்தி தேவதை போல் நின்றிருந்தாள். இவளுடைய கைகளின் ஸ்பரிசம் இவ்வளவு மென்மையாகவா இருக்கும்? நேற்று இரவில் அப்படியே அவள் மடியில் தூங்கி போய்விட்டது அவனுக்கு நன்றாக நினைவில் இருந்தது. என்னங்க, காஃபி சாப்பிடுங்க. நினைவிலிருந்து மீண்டான் மனோகரன். காஃபியை கையில் வாங்கி கொண்டான். அவளை அப்படியே கையை பிடித்து இழுத்து அருகில் அமர்த்தி அவள் அழகை ரசிக்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தது அவனுக்கு.
ஆனால் இரவில் தான் நடந்து கொண்ட முரட்டுத்தனத்தை நினைத்த போது ஒரு தாழ்மை உணர்வு சூழ்ந்து கொண்டதால் அந்த எண்ணத்தை மாற்றிக் கொண்டான். எழுந்து போய் முகம் கழுவி வந்து காஃபியை சுவைத்து குடித்தான். சித்ரா அவன் அருகிலேயே நின்று கொண்டிருந்தது கூச்சமாக இருந்தது அவனுக்கு. என்னங்க, நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போகட்டுமா? பிஏ படிச்சிருக்கேன், டைப் கூட தெரியும். ம், வேலைக்கா? நீ போய் வேலை வேணும்னு கேட்டா எந்த கம்பெனிக்காரனும் வேலை இல்லைன்னு சொல்ல மாட்டான். ஆனா என்ன அது எனக்கு கேவலம். பொம்பளைங்க வேலைக்கு போறதுல கேவலம் என்னங்க இருக்கு? மனோகரனுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. எல்லா குடும்பத்திலையும் ஆம்பளைங்க வேலைக்கு போய் வருமானம் பண்ணிட்டு வர்றது வழக்கமா இருக்கு. அதைத்தானே சொல்றீங்க? நம்ம குடும்பத்துல ஒரு மாறுதல் இருக்கட்டுமே. சித்ரா படித்தவள் மட்டுமல்ல, ஒரு வித்தியாசமான சமுதாய பார்வையும் உடையவள். அவளோடு விவாதம் பண்ணி ஜெயிக்கிற அளவுக்கு மனோகரனுக்கு திறமை கிடையாது. ஆனாலும் இதில் ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டுமே. உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்க. சித்ரா இரவில் சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. டக்கென்று பிடித்து கொண்டான். இங்கே பாருமா, நீ வேலைக்கு போறது எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் சொல்லுவேன். எனக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் செய்வேன்னு சொன்னேன்ல. இப்பவும் சொல்றீங்க. பொம்பளைங்க கிட்ட பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கும். சின்ன குழந்தைங்க செய்யாதேனா அதைத்தான் செய்வாங்க. நான் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சரிம்மா, உன்னை பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட விருப்பம் எதுவா இருந்தாலும் அதை நீ நிறைவேற்றி வச்சிருவ. உன்னோட உண்மையான விருப்பம் என்னன்னு கொஞ்சம் சொல்லேன். சித்ரா புன்னகைத்தாள். இதைத்தானே அவள் எதிர்பார்த்தாள். நீங்க சிறந்த மனிதர்னு பேர் எடுக்கணும். ஊர்ல உள்ளவங்களெல்லாம் உங்களை பாராட்டணும். அதை நான் காதார கேட்கணும். சரியான பாயிண்ட்டை பிடிச்சிட்ட. நீ எனக்கு மனைவியா கிடைச்ச பிறகு இது என்ன பிரமாதம். ஆனா ஒண்ணு, நேத்துல இருந்து நானும் பாக்குறேன், உன்னை கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. என்னைக்கு நான் சிறந்த மனுஷன்னு பேர் வாங்குறேனோ அன்னைக்கு தான் நான் உன் புருஷன். அது வரைக்கும் நான் தொண்டன் தான். மனோகரன் சித்ராவின் காலை தொட்டு வணங்க போன போது அவள் அவன் கைகளை பிடித்து கொண்டாள். அந்த ஸ்பரிசத்தில் நிலைகுலைந்து போன அவன், நான் நல்ல பேரு வாங்குற வரைக்கும் தயவு செஞ்சு என்னை தொடாதே என்று கெஞ்சினான். ஒரே இரவில் தன் கணவனை மாற்றிவிடலாம் என்று அவள் கூட எதிர்பார்க்கவில்லைதான். தன் மகனை மருமகள் எப்படி ஒரே இரவில் திருத்தினாள் என்பது தெரியாமல் தவித்த சேகரனுக்கு இப்போது நிஜமாகவே அவள் கால்களில் விழுந்து வணங்க வேண்டும் போல் இருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.